திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 118, யுத்த காண்டம் நகர்புகு படலம். கந்தபுராணத்தில் யுத்த காண்டத்தில் ஆறாவது படலமாக நகர்புகு படலம் அமைந்திருக்கின்றது. வீரபாகுதேவர் உள்ளிட்ட அனைவரையும் மீட்ட பின் செவ்வேல் முருகப்பெருமானின் திருக்கரத்திற்கு சென்று சேர்ந்தது. வீரபாகுதேவர் ஆறுமுகப் பெருமானின் திருவடி மலர்களை தியானித்து மின்னல் போன்று எழுந்து வீர மகேந்திரபுரத்தை கண்டார். கண்டதும் கடும் கோபம் கொண்டார். போர் புரிவதற்கு வலிமை இல்லாமல் பயந்து வானத்திலே ஒளிந்து நின்று வஞ்சனை செய்து நம்மையெல்லாம் மாயத்தால் வென்று போய் தப்பிக்கொண்டு சென்று பிழைத்து போன பானுகோபனின் உயிரை உண்டு கொலை புரிந்தால்தான் என்னுடைய ஆறுமுக ஐயனுடைய செம்மையான திருவடிகளை தரிசிக்கச் செல்லுவேன், அது அல்லாமல் தரிசிக்கச் செல்ல மாட்டேன் என்றார் வீரபாகுதேவர். இந்த வீர மகேந்திரபுரத்தை இன்று நான் அழிப்பேன். பானுகோபன் வந்தால் அவனையும் கொல்வேன். பானுகோபனை கொல்லாமல் விட்டுவிட்டால் நான் என்னுடைய வில்லுடன் நெருப்பை உண்டு பண்ணி அதில் வீழ்வேன் என்று சபதம் செய்தார் வீரபாகுதேவர். அதனை கேட்ட தம்பியர்கள் 1,00,008 பேரும் வீரபாகுதேவரை போற்றுகின்றார்கள். நாங்கள் பகைவரின் வஞ்சனையால் இன்று தோல்வியுற்றோம். வெறுமனே மீண்டும் செல்லுதல் என்பது பழியாகும். எனவே நாம் பகைவர்களை வெற்றி கொண்டால்தான் எந்தை பெருமான் திருவடி காண வேண்டும் என்று எல்லோரும் சொன்னார்கள். வீரபாகுதேவர் அவர்களினுடைய மனத்துணிவை பாராட்டினார். பகைவரின் வீர மகேந்திரபுரத்தை இப்பொழுதே நெருப்பு வைப்போம், எல்லோரும் வாருங்கள் என்று கூறினார் வீரபாகுதேவர். அனைவரும் வியந்து கேட்டு பாராட்டி உடன் புறப்பட்டுச் சென்றார்கள். ஒரு இமைப்பொழுதில் வீர மகேந்திரபுரத்தின் மேற்கு பக்கத்து வாசலுக்குச் சென்றார்கள் வீரபாகுதேவர் உள்ளிட்ட பூதப்படைகள். பூதப்படைகள் ஆரவாரம் செய்தன. பகைவர்களெல்லாம் அழிந்தார்கள் என்று எண்ணினோமே, இப்பொழுது மறுபடியும் வந்துவிட்டார்களே என்று அசுரர்களெல்லாம் உள்ளம் பதை பதைத்தனர். உடனே அசுரர்கள் சேனைகளையெல்லாம் திரட்டிக் கொண்டு வருகின்றார்கள். வீர மகேந்திரபுரத்தின் மேற்கு கோபுர வாசலை காவல் காப்பவன் மாயவள் பெற்ற மைந்தன் புலிமுகன் என்பது அவனுடைய பெயர். யமனை வெற்றி கொண்டவன், வருணனை வெற்றி கொண்டவன், அவர்களையெல்லாம் முன்பு சிறையில் வைத்தவன், நீல மேனி உடையவன், வண்ணமான பல பொறிகள் உடைய முகமுடையவன், கொடிய நஞ்சினும் பார்க்க கொடியவன் அந்த புலிமுகன். மேற்கு வாசலில் பூதப்படைகள் வந்ததை பார்த்து மிக கடுமையாக எதிர்ப்பதற்காக வந்தான் புலிமுகன். பூதர்கள் அவனுடன் போரிட்டார்கள். பூதப்படைகளும் அசுரப்படைகளும் ஒருவரை ஒருவர் தாக்கி போர் செய்தார்கள். ஏராளமான அசுரர்கள் மாண்டு போனார்கள். பூத சேனாதிபதிகள் மிக்க வீரத்துடன் போரிட்டு தேர்கள், குதிரைகள், யானைகளை கொன்றார்கள். அசுரர்களின் படைகளை அழித்தார்கள். புலிமுகாசுரன் அங்கே ஒரு சூலப்படையை வைத்துக்கொண்டு முன்னே வருகின்றான். பூதங்களெல்லாம் ஆயுதங்களை புலிமுகாசுரன் மேல் எறிந்தார்கள். புலிமுகாசுரன் தன்னுடைய சூலப்படை கொண்டு அவைகளையெல்லாம் நொறுக்கி எறிந்து கோபத்தால் ஆர்ப்பரித்தான். சிங்கன் என்ற பூதத் தலைவன் மின்னல் போன்று விரைவுடன் வந்து புலிமுகாசுரனை எதிர்த்தான். புலிமுகாசுரன் சிங்கனை சூலத்தால் குத்த சிங்கனும் தன் கையில் இருந்த முச்சுடருடைய வேலை புலிமுகாசுரன் நெஞ்சில் குத்தினான். இருவரும் இப்படி மாறி மாறி சண்டை செய்கின்றார்கள். ஒரே காலத்தில் இருவருடைய சூலப்படைகளும் வீழ்ந்தன. இருவரும் மல்யுத்தம் செய்கின்றார்கள். புலிமுகாசுரன் தன்னுடைய வலிமை இழந்து களைத்து மயங்கினான். சிங்கன் என்ற பூதப்படை தலைவர் புலிமுகனை காலால் உதைத்து உருட்டினார். புலிமுகாசுரன் தனது உயிர் நீங்கப் பெற்றான். தேவர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். புலியினை சிங்கம் வெல்வது போன்று நடந்தது அந்த போர். புலிமுகாசுரன் இறந்ததைக் கண்டு பூதப்படைகள் கூச்சலிட்டு ஆரவாரம் செய்தன. வீரபாகுதேவர் மகிழ்ந்து பார்த்தார். மேற்கு திசையின் மதிலை உடைத்து எறிந்து திருநகரத்திற்கு உள்ளே செல்வோம் என்று பூதப்படைகளெல்லாம் சென்றன. மேற்கு பக்கத்திலிருந்த மதிலை மிக விரைவாக தத்தமது பாதங்களால் உதைத்து தள்ளி சடார் சடாரென உடைத்து அதிலிருந்த கோபுரத்தையும் பிடுங்கினார்கள் பூதப்படைகள். பூதப்படைகளெல்லாம் வீர மகேந்திர நகருக்கு உள்ளே புகுந்தனர். உள்ளே சென்றவுடன் அந்த நகர்ப்புறத்து வீதியில் காண்கின்ற அசுரர்களையெல்லாம் அடித்து கொன்று கொண்டே சென்றனர். இதை பார்த்த தேவர்களெல்லாம் நன்று நன்று என்று மகிழ்ந்தனர். நீக்கமின்றி நிறை நிறையாக நின்ற மாளிகைகள் யாவற்றையும் மிக உயர்ந்த பூதங்கள் தங்களது பாதங்களால் உதைத்து அழித்தார்கள். பூதசேனைகள் இவ்வாறு நகரை அழித்து கொண்டு முன்னே செல்ல அவைகளுக்கு பின்னே வீரபாகுதேவரின் தம்பியர்கள் கோடி கோடி அம்புகளை சொரிந்து கொண்டே சென்றார்கள். வீரபாகுதேவர் அக்னி அஸ்திரத்துடன் வாயு அஸ்திரத்தையும் இந்த இரண்டையும் சேர்த்து தனது கை வில்லில் பூட்டி, நீங்கள் போய் நெருப்பும் காற்றுமாகி இந்த நகரை அழிப்பீர்களாக என்று அவற்றை செலுத்தினார். வீரபாகுதேவர் செலுத்திய அந்த அஸ்திரங்கள் இரண்டும் காற்றாகவும் நெருப்பாகவும் ஒன்றி கூடி மூ உலகங்களையும் முடிக்கின்ற உருவினை கொண்டு நகரெங்கும் அடையச் செறிந்தன. அசுரர்களெல்லாம் இதை பார்த்து அகன்று ஓடினார்கள். சில இடங்கள் எரிந்தன, சில இடங்கள் புழுதியாய் அழிந்து கிடந்தன, சில இடங்கள் வெடித்தன, சில இடங்கள் கரியாகி கிடந்தன. நெருப்பு சூழ்வதால் வெப்பத்தால் பொரிந்தன சில இடங்கள், சில இடங்கள் புகைந்து கொள்கின்றன. எல்லா புவனங்களும் வந்து வணங்கிடும் சூரனின் நகரம் வெப்பமுடைய நெருப்பு பற்றி எரிந்து போனது. இதையெல்லாம் தூதுவர்கள் விரைவாக ஓடிச் சென்று சூரபத்மனிடம் சென்று சொல்கின்றார்கள்.
சூரபத்மனே, உமது மகன் பானுகோபன் மாயமான கொடிய அஸ்திரத்தினால் தன்னுடன் போரிட்ட அவர்களை சுத்த நீர் சமுத்திரத்திலே சேர்த்தான் அல்லவா? அதை பார்த்த நாரத முனிவர் முருகப்பெருமானிடம் சென்று எடுத்து கூற, அதை கேட்டருளிய முருகக் கடவுள் தமது செங்கையில் கொண்ட வேலை செலுத்த அந்த வேல் புறப்பட்டு சுத்தநீர் சமுத்திரத்திற்குச் சென்று உன் மகன் விடுத்த மாயாஸ்திரத்தை மங்கி வலிகெட்டு ஓடச் செய்தது. பின்னர் இதன் காரணமாக பகைவர்களெல்லாம் மயக்கம் நீங்கி எழுந்தனர். தேவர்கள் மகிழ்ந்தனர். அந்த வேல் முருகப்பெருமானிடம் மீண்டு கொண்டது. பகைவர்களெல்லாம் மிக ஊக்கமாக உற்சாகமாக வந்து மேற்கு புறத்து வாசலுக்கு வந்து அங்கே நம்முடைய சேனாதிபதி புலிமுகாசுரனுடன் போரிட்டு அவனை மாய்த்துவிட்டு நகருக்குள் பிரவேசித்தனர். ஏராளமான அசுரப்படைகளும் அசுரர்களும் மாண்டார்கள். எல்லோரும் நகருக்கு உள்ளே புகுந்து நகரம் முழுவதையும் பெரு நெருப்பு பற்றி வைத்தார்கள். இந்த நேரம் 10,000 யோசனம் எல்லை பரப்பு வரையிலும் இந்த நகரம் எரிந்து சாம்பலாகிவிட்டது. அதை நாங்கள் பார்த்தோம் என்று இந்த தூதுவர்கள் சூரபத்மனிடம் சொல்கின்றார்கள். உடனே சூரபத்மன் கோபம் கொண்டான். ரோமங்கள் சிலிர்த்தன, புரிவங்கள் நெற்றிமேல் சென்றன, ரத்தின முடி நிமிர்ந்தது, நெருப்பினை கண்கள் கக்கி புரண்டு சுழன்றன. உடனே அந்த தூதுவர்களை நோக்கி சொல்கின்றான் சூரபத்மன், நீங்கள் உடனே வானத்திற்கு சென்று மேக கூட்டங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டு இங்கே கொண்டு வாருங்கள். பெருமழை பொழிந்து இந்த நெருப்பை அணைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். உடனே அவர்கள் வானில் எழுந்து போய் சூரபத்மன் சொன்ன மேகங்களை கண்டு அந்த மேகங்களை அடித்து தூக்கத்திலிருந்து எழுப்பி உங்களை சூரபத்மன் அழைத்தான் எனச் சொன்னார்கள். 7 வகைப்பட்ட மேகங்களும் அவற்றை கேட்டு எழுந்து வீர மகேந்திரபுரத்தை அடைந்து சூரபத்மன் முன்பு போய் தொழுது நிற்கின்றன. அவைகளை நோக்கி, நீங்கள் இந்த நகரத்தை தொலைக்கின்ற இந்த நெருப்பை தணித்திடுவீர்களாக என்று கூறினான் சூரபத்மன். உடனே அந்த மேகங்கள் அந்த இடத்தில் நீங்கிச் சென்று புகையின் உருவை எடுத்துக்கொண்டு வானத்திற்குச் சென்று ஒரு இறைப்பொழுதினில் எங்குமாக பறந்து கொண்டன. அந்த மேகக்கூட்டங்கள் பல முறை மின்னின. வானில் இடி ஏற்றுகளை திரள் திரளாக ஓராயிரம் கோடியை சொரிந்தன. இதனால் பருத்த பல முடிகளை உடைய குல மலைகளுடன் மேருமலையும் பகிர்ந்தது. வீர மகேந்திரபுரத்தில் நெருப்பு மூண்டு எரித்து உலாவி நிற்கும் தன்மையையும் அங்கே அசுரர்கள் படுகின்ற அவதிகளையும் உளைச்சல்களையும் அந்த மேகங்கள் பார்த்தன. அப்பொழுதுதான் அந்த மேகங்கள் உணர்ந்து கொண்டன, நாங்கள் இந்த ஒரு கணப்பொழுதில் இந்த நெருப்பையெல்லாம் அணைத்து விட்டால் தேவர்களுக்கெல்லாம் மகாதேவனான ஆறுமுகப் பெருமானின் சேனைகளுக்கு தலைவர் வீரபாகுதேவர் நம்மை தொலைத்து விடுவார். எனவே இந்த நெருப்பை அணைக்காமல் நாம் வீணே திரும்பி போவோம் என்றால் சூரபத்மன் மிக்க கோபம் கொண்டு நம்மையெல்லாம் விலங்கு போட்டி சிறை செய்வான். எனவே என்ன செய்வது என்று அந்த முகில்கள் திகைக்கின்றன.
பின்னர் அவைகள் முடிவு செய்கின்றன, சூரபத்மனின் சிறையில் அடைபட்டு இருப்பதை விட வீரபாகுதேவரின் திருக்கரத்தால் நாம் அழிந்தால் அதுவே நன்று என்று எண்ணின. எனவே அந்த 7 மேகங்கள் சம்வர்த்தம், ஆவர்த்தம், புஷ்கலாவர்த்தம், சம்ஹாரித்தம், துரோணம், காளமுகி, நீலவர்ணம் என்ற அந்த 7 மேகங்களும் நெருப்பை தணித்திடும் முயற்சி மேற்கொள்ளுவதுதான் நல்லது என்று உணர்ந்து மழை பெய்யத் தொடங்கி ஒவ்வொரு துளியும் ஒரு யானையின் அளவு இருக்குமாறு மழையினை பொழிந்தன. அந்த மழை காரணமாக வீரமகேந்திரபுரத்தின் மேற்கு புறத்தில் இருக்கும் நெருப்பு அவிந்து போனது. அந்த நேரத்தில் வீரபாகுதேவர் இதை பார்த்து இது அசுரர்களது மாயமாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டார். அந்த நேரத்தில் நாரத மாமுனிவர் வந்து வீரபாகுதேவரிடம் சொன்னார், இந்த மேகங்கள் எல்லாம் ஊழிக்காலத்து மேகங்கள், சூரபத்மனது ஆணையினால் இங்கு வந்தன. எனவே இந்த மேகங்களை போக்குவதற்காக நீ அக்னிதேவனினுடைய அஸ்திரத்தை விரைவாகச் செலுத்து என்றார் நாரதர். அவ்வாறு நாரதர் கூறிவிட்டு மறைந்து விடுகின்றார். அதனை கேட்ட வீரபாகுதேவர் ஊழிக்காலத்து அக்னியை போன்று இருக்கின்ற அக்னியாஸ்திரத்தை செலுத்துகின்றார். அந்த அக்னி மிக விரைவாகச் சென்று மேகக்கூட்டங்களையெல்லாம் ஒரு இமைப்பொழுதில் வளைத்து கொண்டது. அந்த அக்னி முழுவதும் மேகங்களை வளைத்து சுற்றி வளைத்து அந்த மேகங்களிலே இருக்கின்ற நீர் முழுவதையும் உண்டுவிட்டது. அதன் பின்னர் வீரபாகுதேவரிடம் மீண்டு வந்து சேர்ந்தது. நீரை முற்றிலும் இழந்துவிட்ட அந்த மேகங்கள் பூமியிலே விழுந்தன. அப்படி விழுந்த நேரத்திலே அந்த 7 மேகங்களும் ஆறுமுகமுடைய அருள் வள்ளலாகும் முருகப்பெருமானது நாமமாக சிறந்து நிற்கும் என்றும் அழிவில்லாத உண்மை பொருளான அந்த சடாட்சரங்களையும் விதிமுறைப்படி ஜெபித்தன. அந்த நேரத்தில் ஊழித்தீ அஸ்திரம் உண்டமையால் இழந்து போன முந்தைய வலிமைகளெல்லாம் அந்த மேகங்களுக்கு வந்து சேர்ந்திட ஐயரது அருளால் அந்த மேகங்களெல்லாம் உய்ந்தன. உடனே எழுந்து சமுத்திரத்தின் இடையே அந்த மேகங்கள் ஓடிப்போயின. பூத வெள்ளங்கள் யாவும் எழுந்து துள்ளி கூச்சலிட்டு மகிழ்ந்து ஆரவாரித்தன. தேவர்கள் பூமழை பொழிந்தனர், கூத்தாடினார்கள். இதை கண்ட அசுர தூதுவர்கள் சூரபத்மனிடம் மிக வேகமாக ஓடிப்போனார்கள். நடந்ததை சூரபத்மனிடம் சொன்னார்கள். சூரபத்மன் மிகுந்த கோபம் கொண்டான். இந்த பூதங்கள், வீரர்களின் தொகைகள் இவைகள் எல்லோரையும் கொன்று வீழ்த்திய பின் சிவன் மகன் ஆறுமுகனையும் வெற்றி கொண்டு இங்கு வருவேன், கொண்டு வாருங்கள் எனது தேரை என்று தூதுவர்களை நோக்கி கூறினான் சூரபத்மன். நகர் புகு படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து இரணியன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.